ஓம் சக்தி பராசக்தி. அமிரக மண்ணிலதான் அஜ்மானில் தானுமே உன் பூஜை நடக்குதம்மா. அமிரக மண்ணிலதான் அஜ்மானில் தானுமே உன் பூஜை நடக்குதம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. மருவத்து ஊரிலே மகிமையை பெற்றவளே தாயே நீ சக்தி அம்மா. மருவத்து ஊரிலே மகிமையை பெற்றவளே தாயே நீ சக்தி அம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. செவ்வாடை உடுத்திய சிறப்புமே பெற்றவளே தாயே நீ சக்தி அம்மா. செவ்வாடை உடுத்திய சிறப்புமே பெற்றவளே தாயே நீ சக்தி அம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. பங்காரு அடிகளால் பெரும்பேறு பெற்றவளே தாயே நீ சக்தி அம்மா. பங்காரு அடிகளால் பெரும்பேறு பெற்றவளே தாயே நீ சக்தி அம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. அமிரக மண்ணிலதான் அஜ்மானில் தானுமே உன் பூஜை நடக்குதம்மா. அமிரக மண்ணிலதான் அஜ்மானில் தானுமே உன் பூஜை நடக்குதம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஊரூராய் மன்றங்கள் அமைத்துமே நாங்களும் உன் புகழ் பாடி வாரோம். ஊரூராய் மன்றங்கள் அமைத்துமே நாங்களும் உன் புகழ் பாடி வாரோம். ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஆடிப்பூரத்திலே கஞ்சி கலையமும் வாங்கிய வாரோம் அம்மா. ஆடிப்பூரத்திலே கஞ்சி கலையமும் வாங்கிய வாரோம் அம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. வேப்பிலை தான் கொடுத்து வியாதியை போக்கினாய் தாயே நீ சக்தி அம்மா. வேப்பிலை தான் கொடுத்து வியாதியை போக்கினாய் தாயே சக்தி அம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்தெங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்தெங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. வருடா வருடம் தோறும் வந்துமே நாங்களும் பூஜைகள் செய்கின்றோமே. வருடா வருடம் தோறும் வந்துமே நாங்களும் பூஜைகள் செய்கின்றோமே. வாழ்த்திய எங்களுக்கு வரங்களை தந்துமே எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. வாழ்த்திய எங்களுக்கு வரங்களை தந்துமே எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. அமிரக மண்ணிலதான் அஜ்மானில் தானுமே உன் பூஜை நடக்குதம்மா. அமிரக மண்ணிலதான் அஜ்மானில் தானுமே உன் பூஜை நடக்குதம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஓம் சக்தி தாயே நீ ஓடோடி வந்திங்கு எங்களை காத்திடம்மா, உந்தன் அருளையும் தந்திடம்மா. உந்தன் அருளையும் தந்திடம்மா. உந்தன் அருளையும் தந்திடம்மா. ஓம் சக்தி பராசக்தி.